இன்றைக்கி நம்ம நல்ல மொறு மொறுன்னு தோசை, அடுத்ததாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு அப்பம். பார்த்தீங்களா எப்படி ஓட்ட ஓட்ட ஓட்டையாக சூப்பராக இருக்குது அப்பம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு அப்பம், சாஃப்டாக, அதாவது ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அதை விட சாஃப்டாக ஆன அளவுக்கு சூப்பரான ஸ்பாஞ்சியான இட்லி. இது எல்லாத்துக்கும் தேவையான இந்த ஒரு மாவு எப்படி சூப்பராக அரைக்கிறது. அதாவது பத்து உலக்கு ரேஷன் கடை புழுங்கல் அரிசி, சரிங்களா, ஒரே ஒரு உலக்கு கருப்பு உளுந்து, இதை மட்டும் பயன்படுத்தி எப்படி இந்த மாதிரி பஞ்சு பஞ்சுன்னு மாவு ஆட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கணுன்னா நான் எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காம மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எப்படி இதில் வந்து இந்த மாதிரி மூணு ஐட்டங்களும் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்க, நல்ல மாவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்போது ரொம்ப ரொம்ப பொறுமையாக கலந்து விடணும், வேகமாக கலக்கக்கூடாது. அப்படி வேகமாக கலந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும், மாவில் இருக்கக்கூடிய அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சப்புன்னு போயிருங்க. அதனால் அப்படி வேகமாக கலக்காமல் மெதுவாக கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக சோடா உப்பும் உப்பும் சேர்த்துக்கோங்க. தனியாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உப்பு சோடா உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷம் அப்படியே கண்டிப்பாக வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும் இட்லி. அடுத்து தான் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சரிங்களா. நல்லா அந்த உப்பு சோடா உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் க கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததான் என்ன செய்றீங்க, ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து துணி போட்டுக்கோங்க. துணி வந்து ஈரம் பண்ணி போட்டுக்கோங்க. மாவு ரொம்ப ஊற்ற வேண்டாம், அரை கரண்டி மட்டும் ஊற்றினாலே போதுங்க. நமக்கு இட்லி நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வரும்ல, அப்போ என்ன ஆகும், நமக்கு அது ஃபுல்லாக நிறைஞ்சிரும், சரிங்களா. ஆனால் ரொம்ப மொத்த மொத்தமாக ஊற்றாமல் பரவாயில்லாமல் மீடியம் சைஸில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த இட்லி ஊற்றும் போது என்ன ஆகும்னா, பாத்திரம் இட்லி பாத்திரம் நமக்கு வந்து ஸ்டவ்வில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி கொதிச்சிச்சுன்னா மட்டும்தான் நமக்கு இட்லி வந்து வச்ச உடனே புஸ்ஸுன்னு பொங்கி வரும். இல்லைன்னா என்ன ஆகும், இட்லி வந்து சப்பு சப்புன்னு போயிடும், சரிங்களா. அதனால் இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம என்ன செய்யணும், இட்லி ஊற்றி வச்ச அந்த தட்டத்துக்கு உள்ளே வைக்கணுங்க, சரிங்களா. இந்த டிப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ரெண்டு தட்டு ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் தட்டை கீழே வச்சுட்டு மூடி போட்டுடணும். மூடி போட்டு அந்த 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 ஆவி இருக்கு இல்லையா, அந்த ஆவி வந்து நடுவில் நிற்கணும். நிற்கும் போது என்ன செய்யணும், நீங்கள் அடுத்த தட்டு இட்லியை மேலே வைக்கணுங்க. அப்படி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு கத்தியை வச்சு இப்படி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கத்தி நல்லா கிளியராக வரணும். இப்படி கிளியராக வந்துச்சு அப்படின்னா நம்ம இட்லி வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம், சரிங்களா. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இட்லி, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, மேலே தண்ணி லேசாக தொளிச்சு விட்டுட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு மாவு பயன் நம்ம அரைச்ச மாவு பயன்படுத்தி இட்லி வந்து ஊற்றி முடிச்சிட்டோம். அதுவும் சாதாரண இட்லி இல்லைங்க, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இட்லி ஊற்றி எடுத்துக்கோம், சூப்பராக இருக்குது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் பஞ்சு பஞ்சு இட்லி ஊற்றிடலாங்க. இதுக்கு எப்படி மாவாட்டுறது நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், நான் எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே மல்லிகைப்பூ இட்லி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து தான் இதே மாவுல நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அப்பம் ஊற்றிக்கலாம். அப்பம் ஊற்றுறதுக்கு ஒரே ஒரு ட்ரிக் தாங்க. நம்ம கரைச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒரு கரண்டி மொத்தமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்.
வந்த பிறகு லைட்டாக எண்ணெய் கொடுத்துட்டு மூடி போடணும். சரிங்களா? பபுள் வந்த பிறகு தான் நீங்கள் மூடி போடணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி பஞ்சு மாதிரி அப்பம் கிடைக்கும். பார்த்தீங்களா, நம்ம அரைச்ச தோசை மாவுல சூப்பராக அப்பம் ஊற்றி எடுத்துருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா, சுற்றி ஊற்றுறது தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக அப்பம் ஊற்றிட்டோம் இல்லையா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தோசை ஊற்ற போகிறோம். அதுக்கு நம்ம வந்து கரண்டி செலக்ட் பண்ணும்போது ரொம்ப முக்கியங்க. கரண்டி நல்லா வந்து அடியில் வந்து சப்பையாக, அது நமக்கு வந்து மெ குண்டாக இருக்கக்கூடாது. சப்பையாக இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தோசை நல்லா மெல்லிசாக வரும். சூப்பரான தோசை கிடைக்கும் உங்களுக்கு. அடுப்பை கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அங்கங்கே ஓட்ட ஓட்டையாக உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நம்ம வந்து தோசை மாவு ஆட்டும் போது நம்ம வெந்தயம் சேர்த்து ஆட்டியிருக்கோம். சரிங்களா? அதனால நமக்கு என்ன ஆகும், தோசையில் வந்து நல்லா அடியில் வந்து ப்ரௌன் கலர் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நெய் விட்டுக்கலாங்க. நெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாமே, சூப்பராக இருக்கும் அப்போ தான் தோசை. நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு என்ன செய்றீங்கன்னா, நம்ம தோசை கரண்டி வச்சுக்கோம்ல, தோசை கரண்டி வச்சு அப்படியே அழகாக மேலாகல அப்படி தேய்ச்சி விடுங்க. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விடுறது என்ன ஆகும்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் தோசை. இந்த மாதிரிலாம் நீங்கள் தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்து தோசை மாஸ்டர்னே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு தோசை சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மேலே அழகாக தடவி விட்டுட்டு, நெய் எல்லா பக்கமும் போகிற மாதிரி தடவி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பிலாம் போட வேண்டாம். அப்படியே செவந்த பிறகு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்பியான மொறு மொறு தோசை சூப்பராக தயாராகிடுங்க. அவ்வளோதான். நம்ம ஆட்டின மாவு வச்சு என்னமெல்லாம் செஞ்சுட்டோம். இட்லி ஊற்றிட்டோம், ஆப்பம் ஊற்றிட்டோம், இப்போ மொறு மொறுன்னு தோசையும் ஊற்றிட்டோம். இல்லை கல் தோசையும் சூப்பராக வருங்க. நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் மட்டும் மெஷர்மெண்ட், அதே மாதிரி சமயத்தில் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் மாவு ஆட்டினீங்கன்னா ஒரே மாவில் உங்களுக்கு மூணு வகையான டிஃபன் தினம் ஊற்றி செஞ்சு செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுவதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.